விடிய விடிய பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகியிருக்கு. இதன் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஏரியான செம்பரம்பாக்கம் ஏரியில நீர் திறப்பு அப்படிங்கிறது பண்ணியிருந்தாங்க. 3000 கனஅடி பொறுத்த வரைக்கும் தண்ணீர் திறக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். நேற்று இரவு நேரங்களிலிருந்தே இந்த தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது இருக்கு. இன்னொரு பக்கம் சென்னையில் இருக்கக்கூடிய நீர் வரத்து பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஏரிகளில் கணிசமாக அந்த நீர் வரத்தும் அதிகமாக இருக்கு. முன்னெச்சரிக்கை காரணமாக தொடர்ந்து ஏரிகளிலிருந்து உபரி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் திறந்து விட்டதை நம்ம பார்த்தோம். மழை வாய்ப்பும் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது, நிறைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அல்லது வெறும் 5-6 மாவட்டங்களில் மட்டும்தான் மழை பெய்யுமா அப்படிங்கிறதுலாம் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்க, யார் யாரெல்லாம் நம்ம சேனல் பார்க்குறீங்களோ மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அதே போல் நம்ம சேனலில் ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வந்து பெஸ்ட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். 50% டிஸ்கவுண்ட். ஒரு சில பேருக்கு நம்ம 70% வரைக்குமே நம்ம அதிகபட்சம் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். நிறைய ப்ராடக்டில் சேல் போயிட்டுருக்கு. ஏற்கனவே நிறைய 800 900 மெம்பர்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. சீக்கிரமாக ப்ராடக்ட் முடியறதுக்குள்ளே நீங்களும் போய் வாங்குங்க. உங்களுக்கு லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்கள் ஸ்க்ரீன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட இமேஜஸ் தெரியும். மழைக்காலங்கள், குளிர்காலங்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ்மே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே குறைஞ்ச விலையில் உங்களுக்கு ஆஃபர் அண்ட் சேலில் போயிட்டுருக்கு. தொடர்ந்து பார்க்க போகிறோம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவு இருக்க போகுதுன்னு. தமிழகத்தில் இன்றும் பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே சென்னை போன்ற இடங்களில் நமக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பு இன்று மாலை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். அதனால வட தமிழ்நாட்டினுடைய இன்னும் மழை சரிவர பெய்யாத பகுதிகள், மழையே தொடங்காத மாவட்டங்கள்லாம் இன்னைக்கு நமக்கு வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். மாவட்ட வாரியாக நம்ம அனௌன்ஸ்மெண்ட், அதாவது அறிவிப்புகள் கொடுக்க போகிறோம். முதற்கட்டமாக சென்னை பகுதிகள், சென்னையில் வந்து வட சென்னை மற்றும் தென் சென்னையில் நிறைய இடங்களில் கனமழை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்கள் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு உள்ளிட்ட இடங்களிலும் கன முதல் மிக கனமழை தீவிரமடையும். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர், வாலாஜாபாத் உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்பு. ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்களிலும் பரவலாக மிதமான மழை தொடர்ந்தது. இன்றைக்கும் கன முதல் மிக கனமழை வரை காஞ்சிபுரத்திலும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டங்கள். செங்கல்பட்டு மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், அதே மாதிரி மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் விட்டு விட்டு நமக்கு கனமழை பொறுத்தவரை இன்று முழுவதுமாக பதிவாகக்கூடும். வேலூர் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரமடையும். குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி, குடியாத்தம், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடு போன்ற இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கப்படும். திருப்பத்தூர் மாவட்டங்கள், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கிறோம். திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை அதிகரிக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக செங்கம், செய்யாறு பகுதிகள், வந்தவாசி, போலூர், சேத்பட்டு, ஆரணி நிறைய இடங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் பரவலாக மிதமான மழையும் விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இன்றைக்கு நீங்கள் மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் மிதமான மழை தொடரும். ஏற்கனவே நேற்று இரவு நேரங்களில் லேசான மற்றும் மிதமான மழை தொடர்ந்து நீடித்தது. இன்னைக்கும் நமக்கு சேலம், நாமக்கல் போன்ற இடங்களில் பகுதியாக விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக பதிவாக போகுது. கரூர் மாவட்டங்கள் குறிப்பாக பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சிராப்பள்ளி, தாத்தியாங்கர்பேட்டை, மணப்பாறை நிறைய இடங்கள்ல இன்றைக்கு நமக்கு வந்து பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். பகுதியாக மிதமான மழை பொழிவு திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிதமான மழை மற்றும் சீரான அல்லது மிதமான மழை பொழிவு, லேசான மழை பொழிவு மட்டும் இன்றைக்கு நம்ம மயிலாடுதுறையில் எதிர்பார்க்கலாம். அதி கனமழை, மிக கனமழை முடிவுக்கு வந்திருக்கு. டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வந்திருக்கு. படிப்படியாக இன்று பகல் நேரங்கள் வரைக்கும் நீங்கள் அதிகபட்சம் மழை எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலும் சரி, டெல்டா மாவட்டமாக இருந்தாலும் அதே மாதிரி கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் பெரும்பாலும் இன்னைக்கு நீங்கள் மதியம் வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். மாலை நேரங்கள்லாம் நமக்கு வந்து சென்னையில் மட்டும் மழை பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான் இன்னைக்கு இரவு நேரங்கள் வரைக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மற்ற மாவட்டங்கள்லாம் பகல் நேரத்தோட மழை பொழிவு முடிஞ்சு அதுக்கப்புறம் சீரான லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டத்திலும் ஒரு சீரான மழை பொழிவு மட்டும் இருக்கும். மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, கீரனூர், அதுக்கப்புறம் பொன்னமராவதி போன்ற இடங்களில் பல்வேறு இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மிதமான மழை மட்டும் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும். குறிப்பாக பர்கூர், தேன்கனிக்கோட்டை, மாரண்டஹள்ளி, ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் நமக்கு பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்கள் மற்றும் இரவு நேரத்திலுமே கூட மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால மழை தொடங்கலைன்னு வருத்தப்படாதீங்க. சீக்கிரத்தில் மழை தொடங்கி கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நாளையிலேருந்து நமக்கு மழை இருக்காது. எத்தனை மாவட்டங்கள் மழை பெய்யணுமோ எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு வாய்ப்பு இருக்கு. திங்கட்கிழமையிலிருந்து இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டு முழுவதுமாக திரும்ப போகுது. அதனால பெரிதளவில் நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் இருக்க போறதில்லை. திங்கட்கிழமை முதல் இயல்பு நிலை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக விட்டு விட்டு மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. எல்லா பகுதிகளிலுமே கனமழை கிடைக்குமா? கண்டிப்பாங்க. புதுச்சேரி, காரைக்காலில் எல்லா பகுதிகளிலுமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். நேற்று இரவு நேரங்கள் அதே மாதிரி இன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விடிய விடிய நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாச்சு.
தொடர்ந்து நமக்கு இன்னைக்கு மதியம் வரைக்கும் புதுச்சேரியில பரவலாக மழை இருக்கும். மாலை நேரங்களுக்கு பிறகு ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அதே போலதான் காரைக்காலிலும் இன்று மதிய நேரங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தில் இன்று இரவு வரை கனமழை தொடர்ந்து நீடிக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்லாம் இன்னைக்கு இரவு வரைக்கும் மழையானது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நாளை முதல் இயல்பு நிலையானது எல்லாமே நமக்கு திரும்ப ஆரம்பிச்சிடும். DITWAH புயல் காரணமாக தமிழகத்தில் போதுமான அளவுக்கு மழை பொழிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். 5% எக்ஸ்ட்ரா ரெயின்ஃபால் நமக்கு கிடைச்சிருக்கு. அக்டோபர் 15லேருந்து இந்த நவம்பர் 30 வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% of extra rainfall, excess rainfall அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால நமக்கு வந்து கூடுதல் மழை நோக்கி தான் இனிமேல் நம்ம போக போகிறோம். எங்கேயுமே நமக்கு மழை பற்றாக்குறை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சராசரியான மழை பொழிவு எவ்வளவோ அது இந்த வருஷம் நமக்கு சரியாக பதிவாயிருக்கு. ஒரு 5% மட்டும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து பதிவாயிருக்கு நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக டிசம்பர் மாதத்தில் ஏதேனும் புயல் சின்னங்கள் மற்றும் புயல் வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா அடுத்த புயல் பொறுத்த வரைக்கும் அர்ணா புயல் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. எப்போ, எந்த தேதியில, எந்த மாவட்டங்கள்ல இந்த புயல் போக போகுது அப்படிங்கிற தகவல் எல்லாமே இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்துறோம். நீங்க கவலைப்படாதீங்க. மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இமேஜஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள் லைவ் செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 800 பேர், 900 பேர் மேலே பொருள் எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க, பர்ச்சேஸும் பண்ணியிருக்கிறாங்க. சீக்கிரமாக நீங்களும் போய் வந்து ஆர்டர் பண்ணுங்க. 50%லேருந்து 70% வரைக்குமே டிஸ்கவுண்ட்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்ற பொருளில் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கிராசரிஸ்லாம் வந்து நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. மளிகை ஜாமான் பொருட்களில் அதே மாதிரி நிறைய பொருட்களில் உங்களுக்கு வந்து சிறந்த சலுகைகள், விற்பனைகள் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க, பயன்பெறுங்க. துல்லியமான vaanilai arikkai ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நீங்கள் vaanilai arikkai கேளுங்க. ஏன்னா காலை மற்றும் மாலை நேரங்களிலும் தொடர்ந்து உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது.